ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. முன்பு காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிருச்சுனாக்கா ஒரு தனி அறை, ஒரு தனி பிளேட்டு, ஒரு தனி டம்ளரு, தனி பாய், தலகாணி எல்லாமே கொடுத்துட்டு அது தீண்ட நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீட்டு, நீ உள்ளே வந்தாக்கா ஆகாது, இதுதான் வந்து சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து தனியாகவே வச்சு ரொம்பவே இன்சல்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூட நம்பிக்கை தாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கிறது இல்லை, ஒரு சில இடத்துல மட்டும்தான் இப்போ நடக்குது. ஏன்னா எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க இது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ ரீசண்டாக படித்து தெரிஞ்சுக்கிட்டதில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு எட்டாவது படிக்கும் ஒரு மாணவி அது ஏஜ் அட்டன் பண்ணிட்டு இருக்குது. அவங்க குடும்பத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு தனியாக அதே மாதிரி தனி பிளேட்டு, தனி அறை அப்படி வந்து கொடுத்துட்ருக்காங்க. காற்று புயல் மழை அடிச்சிருக்கு. அந்த புள்ள வந்து ரொம்ப பயத்தில், அம்மா நான் வந்துடுறேன், என்னால் வந்து முடியல, எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி இருக்குதுங்க. ஆனாலும் அவங்க உள்ளவே சேர்க்கலை. இல்லை இல்லை, இது வந்து உள்ளே வந்தால் தீட்டு, இது வந்து இது வந்து சம்பிரதாயம், நீ அங்கே தான் இருக்கணும், இது வந்து தெய்வ குற்றம் ஆகிடும் அப்படின்னு எல்லாம் சொல்லி தனியாக வந்து வச்சுட்டு இருக்காங்கங்க. ஆனால் அந்த நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பனை மரம் அந்த குடிசை மீது விழுந்து காலையில் எழுந்து பார்த்தா அந்த பெண் பிள்ளை இறந்தே போயிருக்குதுங்க. எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே புல்லரிக்குது, இப்படி கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்க, கடவுள் என்பது பார்த்தீங்கன்னா சிலையில் இல்லை, நல்ல ஒரு என்ன சொல்கிறது மனதில் தான் வந்து இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இறைவன் என்பது பார்த்தீங்கன்னா நல்ல மதங்களில் கிடையாது, நல்ல மனங்களில் தான் இருக்கிறாரு. கூட்டத்தில் கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாருங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைங்க தாங்க நம்மளுக்கு வந்து கடவுளே. அந்த பெண் பிள்ளையை வந்து நம்ம கஷ்டப்படுத்திட்டு இறைவனை நீங்கள் காணவே முடியாது என்பது தான் வந்து உண்மை. பெண் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்க கிடைத்த ஒரு வர பிரசாதங்க. அந்த பிள்ளைங்களை வந்து நீங்கள் எப்பவுமே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த சம்பிரதாயம் சாஸ்திரம்ன்றது கண்ணுக்கே தெரியாத ஒன்று. கண்ணுக்கு தெரிஞ்ச நம்மளுடைய குல தெய்வமாகிய நம்ம பெண் பிள்ளைங்க, அவங்கள வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க. அந்த சாஸ்திரம் சம்பிரதாயன்றதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அங்கெல்லாம் இறைவன் கிடையவே கிடையாது. நமக்காக வந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா, நமக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க வந்து நம்மளுக்கு கடவுளே. அவங்க மூலமாக தான் நம்ம வந்து கடவுளையே நம்ம பார்க்க முடியும். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி வந்து சாஸ்திரம் சம்பிரதாயம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாது இல்லாத ஒன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை. இதையெல்லாம் வைத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து இப்படி கஷ்டப்படுத்தாதீங்க.
இது கடவுளுக்கே வந்து பிடிக்காத ஒரு காரியம்தான். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணாதீங்க. இறைவன் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா எங்குமே கிடையாது, நம்ம நினைக்கிற இடத்துல தான் அவர் வந்து இருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே பொய் தான். இப்பயாவது பார்த்தீங்கன்னா அந்த மூட நம்பிக்கைன்றதை வந்து நம்புங்க. இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைங்களை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க. அதுவும் பெண் பிள்ளைங்களை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ மறுபடியும் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் நம்ம பார்த்துக்குவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.